biggboss season நைனில் டாஸ்க் விளையாடும் போது Vinoth Kemiயை பின்னாடி வாக்கில் இருந்து ரொம்பவே இறுக்கமாக டைட்டாக கட்டிப்பிடிச்சிட்டாரு. இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். biggboss season nine ஸ்டார்டிங்கில் இருந்தே அவ்வளவு ஈடுபாடு இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் வீக்கில் நந்தினி அவங்களாவே வெளியேறிட்டாங்க. அண்ட் பிரவீன் காந்தி ஃபர்ஸ்ட் எலிமினேட்டும் ஆயிருக்காரு. அதை தொடர்ந்து இந்த வாரம் நடந்த பொம்மை பொம்மை டாஸ்கில் நேற்று பாதி நடந்தது, இன்னைக்கு கொஞ்சம் பாதி நடந்தது. அப்போது டாஸ்க்கு விளையாடும் போது அந்த கேமில் அவுட் ஆனவங்க எல்லாருமே டிஃபெண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக அவுட் ஆன kemi டிஃபெண்டிங் டீமில் தான் இருந்தாங்க. Vinoth அவுட் ஆனதால் அவரும் டிஃபெண்டிங் டீமில் தான் இருந்தார். ஸோ கேம் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா கேம் விளாட்றவங்களை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக Vinoth Kemiயை டைட்டாக இறுக்கமாக கட்டிப்பிடிச்சிட்டாரு. அதை பார்த்த sabari உடனே கடுப்பாயி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. எங்க பிடிக்கணும்னு அறிவில்லையா அப்படின்னு ரொம்பவே அதிகமாக கத்திட்டாரு. உடனே அங்கே நடக்கிறத ரியலைஸ் பண்ண Vinoth உடனே சாரி கேட்டுட்டாரு. எல்லார்கிட்டையும் சாரி கேட்டாரு. குறிப்பாக biggboss கிட்ட நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணாரு. அண்ட் kemi கிட்டையும் திரும்ப திரும்ப சாரி கேட்டுக்கிட்டே தான் இருந்தாரு. அண்ட் Kemiயும் அந்த இடத்துல அதை ரொம்பவே பெருசுப்படுத்தாம இதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டாங்க. இங்க என்ன பிடிச்சது தப்பு இல்லை, ஆனா டிஃபெண்ட் பண்ண வந்த என்னையே பிடிச்சதுதான் தப்பு அப்படின்னு அவங்களும் ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. இதை பார்த்துட்டு Kemiக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே கலைஞ்சு போய் அவங்கவுங்களோட ஆட்டத்தை ஃபோக்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டாஸ்க்கு இன்னைக்கு முடியாது போல தெரியுது. ஆனால் இந்த டாஸ்க்கு முடிகிறதுக்குள்ள இன்னும் பல பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றது மட்டும் இன்னும் நல்லா தெரியுது. kemi அந்த இடத்துல ஸ்போர்ட்டிவா ஓகேன்னு சொன்னாலும் பட் இன்னும் அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை ஓடிட்டே தான் இருக்கும் போல இருக்கு. துஷார் கிட்ட அவங்க டிஸ்கஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னைக்கு இருந்தாலும் இந்த பிரச்சனை மறுபடியும் ஒரு தடவை வெடிக்க போகுது அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது.